aaha kalyanam சீரியலில் டுடே எபிசோடில் நம்ம மகாவோட ரூமில் வந்து டிவோர்ஸ் ஆன லெட்டர் வந்தெல்லாம் இருக்குது. அதை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ஐஸ்வர்யா ரூமுக்கு வராங்க. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ஃபோன் வந்து தொலைஞ்சு போனதை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த ஃபோன் வந்து மறுபடியும் கிடச்சிருச்சு, ஆனால் அது ஓப்பன் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா, நாங்களும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்னா எங்கள் ரூமில் தான் அந்த டிவோர்ஸ் ஆன பேப்பரும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை பார்த்த உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. அது எப்படிமாக்கா அப்படின்னா சூர்யாவுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சிருந்தா அவர் அந்த லெட்டரை அவர் தான் எடுத்து வச்சுருந்தா கண்டிப்பாக அது ஒன்று கிழிச்சு போட்டிருக்கணும். அப்படி இல்லாட்டி அதை யாருக்கும் தெரியாத மறைச்சியாவது வச்சுருக்கணும். ஆனால் அப்படி எப்படியே நடக்காமல் இது இப்படியே இருக்குன்னா இது யாரோ திட்டம் போட்டு சூர்யாவை மாட்டி விடுறதுக்காக இப்படி கூட பண்ணியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, எனக்கும் அப்படி தான் தோணுது. சரி, நம்ம இந்த ஃபோனை பிரபாவோட ஃப்ரெண்டு இருக்கான் இல்லை, அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. சங்கரும் சரிக்கா, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் இது எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோட்டீஸ்வரி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பிரபா இருந்துட்டு என்னால் இதுக்கு மேலே இந்த போராட்டத்தில் வாழவே முடியாது, நான் சாகிறது தான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விபரீதமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யாவை யாரோ கொல்ற மாதிரி ஒரு கனவு கண்டுறாங்க. அதனால் நான் இப்போவே போய் நான் என் பொண்ணுங்களை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக்கில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஹஸ்பண்ட் வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் கோட்டீஸ்வரி கேட்குறதே இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம சூர்யா இருந்துட்டு மகா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகி கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க. ஆனால் அழகி இருந்துட்டு அம்மா உங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்கல்ல, அதனால தான் அவங்க கோட்டியா பாட்டியோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொன்னேன் மகா, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ என்னை நம்பாமல் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டு நீ வீட்டுக்கு போயிருக்கே, இதில் ஏதாவது நியாயம் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் மகாவும் ஐஸ்வர்யா வந்துட்டு அதான் மெசேஜ் வந்துருச்சுல்ல, ஓப்பன் பண்ணி பாருக்கா, ஏன்க்கா நம்ம இப்படியே வச்சிட்ருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து தான் ஐஸ்வர்யா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. மதன் கிட்ட நம்ம கௌதம் பேசின எல்லா வீடியோவும் இருக்குது, இனி யார் கண்லேயும் படக்கூடாது. அதே மாதிரி நீ ஏதோ தோட்டத்து பக்கம் ஒரு வீடு இருக்கிறதா சொன்னல உன் ஃப்ரெண்டோடது, அங்கேயே போய் தங்கிக்கோ, இனிமேல் எங்கேயுமே நீ வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இதோ மா.
நம்ம ஐஸ்வர்யா கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. கட்டின புருஷன் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மகாவும் எவ்வளவோ சமாதானம் பண்ணுறாங்க. எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் பிரபா இருந்துட்டு, ஏன்க்கா என்னை ஒதுக்கி வைக்கிறீங்க, நீ ஏன்க்கா இப்படி அழுந்துட்டே இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஏன்க்கா என்னெல்லாம் ஒதுக்கி வைக்கிறீங்க, நான் எதுக்காக உன்னை ஒதுக்கி வைக்கணும், இப்போ கூட நாங்கள் உன்னை பற்றி பேசிட்டு தான் இருந்தோம், எங்கள் என் ஃப்ரெண்டு சங்கரோட கடையிலையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னா மகாவும் நம்ம ஐஸ்வர்யாவும் ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கோட்டை இருந்துட்டு நான் என் பொண்ணை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சூர்யா ஒரு பக்கம் மகாவை காணும் டென்ஷனில் இருக்கிற போது மகாவோட அப்பாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மகா அங்கே வந்திருக்காளா, இங்கே வரலையே, சரியா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயோ என் பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோட்டீஸ்வரி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.